Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் வெற்றிகரமாக நிறைவடையுமா? இன்று வெளியாகி இருக்கின்ற இது தொடர்பான முக்கிய செய்திகளினுடைய தொகுப்புகள் இங்கே இடம்பெறுகின்றன. ஹமாஸ் அமைப்பு அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட, இஸ்ரேலினால் உறுதி செய்யப்பட்ட, புதிதாக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற அமைதிக்கான தீர்வு திட்டத்தை தாங்கள் நிராகரித்து விட்டோம் என்று வந்த செய்தி தவறானது என்றும், தாங்கள் அதை நிராகரிக்கவில்லை என்றும், அமெரிக்கா அதில் ஏற்ற பல புதிய திருத்தங்களை செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் எருசலேத்தில் இருந்து வெளிவருகின்ற ஹரட்ஸ் பத்திரிகை எழுதுகின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பு தீர்வு திட்டத்தை நிராகரிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கின்றது. தீர்வு திட்டத்தை நிராகரிக்கவில்லை என்றால் ஹமாஸ் என்னதான் சொல்லுகின்றது என்பதற்கு ஒரே பதில், இஸ்ரேலிய படைகள் மறுபடியும் போரை ஆரம்பிக்க முடியாது என்பதை பேச்சுவார்த்தை சரத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். அறுபது தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று இந்த அறிக்கை கூறுகின்றது. அறுபது தினங்கள் முடிந்ததன் பின்னர் என்ன நடைபெறும்? இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை கிழித்து வீசிவிட்டு மறுபடியும் போருக்கு வந்தால் என்ன செய்வது என்பதற்கு எந்த விடையும் இல்லாமல் திறந்த பக்கமாக இதனுடைய முடிவு காணப்படுகின்றது. எனவே பேச்சுவார்த்தையால் ஹமாஸ் அமைப்பு ஏமாற்றப்பட்டு காதில் பூச்சுற்றப்பட்டது என்கின்ற வரலாற்றை எழுதுவோமாக இருந்தால் அது ஹமாஸ் அமைப்பினுடைய இருத்தலுக்கே பெரும் சவாலாக மாறிவிடும். ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பு செய்வது தவறு என்று இப்பொழுது காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களே பல இடங்களில் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டங்கள் குறித்த அம்னெஸ்டி இன்டர்நேஷனலினுடைய அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையில் ஹமாஸிற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை முற்றாக கழுத்தை நெரித்து நிறுத்துவதற்கான வேலைகளையும் சுதந்திர மறுப்பையும் சுதந்திரத்திற்காக போராடுகின்றோம் என்று கூறுகின்ற ஹமாஸ் அமைப்பு செய்திருப்பதை ஆதாரங்களுடன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கையின்படி யாரெல்லாம் ஆர்ப்பாட்டங்களை செய்தார்களோ அவர்களுடைய வீடுகள் தேடி சென்று ஹமாஸ் அமைப்பினர் கொலை அச்சுறுத்தல்களை விடுத்திருக்கின்றார்கள். பலர் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அபாயமான சூழ்நிலை காரணமாக இவ்வளவு பெரும் போராட்டம், இவ்வளவு பெரும் இழப்புகளின் பின்னரும் சுதந்திரமாக கருத்துரைக்க முடியவில்லை என்றால் இஸ்ரேலினுடைய ஒடுக்குமுறைக்கும் ஹமாஸினுடைய ஒடுக்குமுறைக்கும் என்னதான் வேறுபாடு என்பதை இந்த அறிக்கை கேள்வியாக கேட்பதையே உய்த்துணர முடிகின்றது. மேலும் ஹமாஸை பொறுத்த வரையில் தீர்வு திட்டத்திலே உதவிகளினுடைய தொகை போதியது அல்ல, மேலும் அதிகமாக வர வேண்டும் என்றும் இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. ஆனால் இந்த அறிக்கையானது ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை முற்றாக கீழே வைத்து அரசியல் வானில் இருந்து ஒதுங்கிவிட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. இதனால் முரண்பாடுகள் தொடர்கின்றன. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ஹமாஸ் அமைப்பு இந்த தீர்வு திட்டத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர்கள் ஏற்றுக்கொள்ள தவறுவார்களாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பு காசாவில் இருந்து மூட்டை பூச்சிகளை நசுக்கியது போல முற்றாக நசுக்கி துடைத்து எறியப்படுவார்கள் என்று தன்னுடைய ஆவேச கருத்தை கூறியிருக்கின்றார். இதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இஸ்ரேலை ஏற்றுக்கொண்டதாக போய்விடும் என்ற இன்னோர் உளவியல் சிக்கலும் இதற்குள் மறைந்துதான் கிடக்கின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் பத்து பேரை தாங்கள் விடுதலை செய்வதாகவும் இறந்தவர்களுடைய பதினெட்டு உடலங்களை தருவதாகவும் பெருந்தொகையான பாலஸ்தீன கைதிகளை, அதாவது ஆயிரத்தி நூற்றி பதினோரு பேரை விடுதலை செய்ய வேண்டும் சிறை கொட்டடிகளில் இருந்தென்றும் கேட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவில் வந்த ஸ்டீவ் விட்கோவினுடைய அறிக்கையை ஏற்க மறுப்பீர்களாக இருந்தால் நிலைமை அடிதலையாக மாறும் என்று இஸ்ரேல் எச்சரித்திருக்கின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக காசாவில் யாராவது எதிர்ப்புகளை தெரிவித்தால் பொது வழியில் தூக்கில் போடப்படுவீர்கள் என்று ஹமாஸினுடைய அல் குவாசிம் படை எச்சரித்திருப்பதாகவும் அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் காடுமலை தவிடுபொடி என்று பேசி வருகின்றார். அவருக்கு அவருடைய மனைவி விமானத்தில் இருந்து இறங்கும் பொழுது முகத்தில் அடித்த காட்சி தற்செயலாக காணொளிகளில் அகப்பட்டு உலக அரங்கில் பரவி கொண்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபருக்கு மனைவி அடித்தது அல்ல, அது அன்பினால் செய்யப்பட்ட ஒரு வேடிக்கை சம்பவம் என்று பிரான்சிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. ஆனால் அது வேடிக்கை சம்பவம் போல பிரான்சிய அதிபரனுடைய மனைவி அதன் பின்னர் விமானத்திலிருந்து கீழே இறங்கி வருகின்ற பொழுது தனது உடல் மொழியில் எத்தகைய மகிழ்ச்சி தோற்றத்தையும் காட்டவில்லை. எனவே இருவருக்கும் இடையே பிரச்சனை முறுகலடைந்து செல்வதையே இந்த சம்பவம் காட்டுவதாக பல ஊடகங்கள் எழுதுகின்றன. பிரான்சிய அதிபருக்கும் பிரான்சிய அதிபரனுடைய மனைவிக்கும் இடையே இருபத்தி நான்கு வருடங்கள் வித்தியாசம் இருக்கின்றது. மனைவி பிரான்சிய அதிபரை விட வயதில் கூடியவர். இவர் விவாகரத்து செய்த பின்னர் பாடசாலையில் பெண் ஆசிரியராக தன்னுடைய ஒரே மகளுடன் கல்வி கற்பித்து வந்த பொழுது அந்த வகுப்பில் இருந்த பதினைந்து வயது இளைஞனாகிய இப்போதைய பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் தன்னுடைய ஆசிரியையை காதலித்ததும் பின்னர் குடும்ப எதிர்ப்பின் மத்தியில் அவரை திருமணம் செய்ததும் இருவருக்கும் குழந்தை இல்லாமல் இருப்பதும் இப்போது எமானுவேல் மேக்ரான் பிரான்சினுடைய அதிபராக வந்ததன் பின்னதாக அந்த நாட்டினுடைய முதல் பெண்ணாக கவர்ச்சியாக அழகாக டொனால்ட் ட்ரம்பினுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் போல காட்சியளிக்க வேண்டும் என்று இவர் பல மேக்கப்களை செய்வதாக வந்த விமர்சனங்கள் எல்லாவற்றிற்கும் வழக்கை சந்திக்க வேண்டிய நெருக்கடியும் ஏற்பட்டது. ஆகவே இப்பொழுது எமானுவேல் மேக்ரோங்கிற்கும் இவருக்கும் இடையே பிளவான ஒரு நிலை இருப்பதாக கருதப்படுகின்றது. இதுவே இந்த அடியின் காரணம் என்றும் பிரான்சிய அதிபரை அரசியல் ரீதியாக வழிநடத்தி வருவதும் அவருடைய ஆலோசகராக இருப்பதும் இலக்கியத்தை கற்பித்த இந்த பெண்மணியே என்று கூறப்படுகின்றது. இவர் ஏறத்தாழ பெண் ஆண் வடிவம் கொண்ட ஒருவர் என்றும் பிரான்சிய அதிபரினால் இவரை எதுவும் செய்ய முடியாது என்றும் கூறப்படுகின்றது. எனவேதான் இந்த தம்பதியினுடைய மனக்கசப்பும் குமுறலும் உலக அரங்கில் வருவதற்கான தருணம் வந்துவிட்டதை கேமரா ஒன்று இருப்பது தெரியாமல் கணவனுடைய முகத்தில் அடிக்கின்ற மனைவியினுடைய காட்சி உலகமன்றில் அரங்கேறிவிட்டது. உலக அரசியல் என்பது ஆண் பெண், கவர்ச்சி, பணம், திரைக்கு முன்னால் போலி நாடகம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்ட ஒரு திரைப்படம் அல்லாத அரசியல் நாடகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த நாடகத்தில் கதாநாயகியாக நடிக்க முடியாத ஒரு சூழல் பிரான்சிய அதிபர் மனைவிக்கு ஏற்பட்டிருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி. புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்க வந்தாள் என்ற பாடல்தான் இப்பொழுது கேட்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.